அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Azhagu kitchen. பிள்ளைங்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி சின்னதாக ஒரு தொழுவை பற்றி பார்ப்போமா? என்னன்னா, நம்ம தொழுவுற அல்லாஹ் அஞ்சு வேளை தொழுவையை கொடுத்துருக்கான். சுபுகுக்கு ஃபஜருக்கு நமக்கு நாலு ரக்காயத்து, லொகுருக்கு பன்னெண்டு ரக்காயத்து, அசருக்கு எட்டு ரக்காயத்து, மகரிபுக்கு ஏழு ரக்காயத்து, இசாவுக்கு வந்து வித்ராஜோட சேர்த்து பதினஞ்சு ரக்காயத்து. அதில் நமக்கு முன்னாடி சுன்னத்து தொழுகை, அப்புறம் ஃபரலு. அதில் சுன்னத்து ஃபரலு நம்ம தொழுகிறோன்னு வச்சிங்க. அதில் எப்படின்னா, நம்ம அல்லாஹ் என்ன சொல்கிறான், நம்ம முன்னாடி நீங்கள் உனக்கு தொழுவ வைக்குமோ நீ தொழுதுகொள் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த சுன்னத்து அடியார், அதாவது நம்ம வந்து அல்லாஹ்வோட அடியாருக்கு முன்னாடி சுன்னத்தை தான் சொல்லியிருக்கான். முன்னாடி உனக்காக நீ தொழுவு, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டு நீ தொழுவு, அதுக்கப்புறம் நீ எனக்காக உன்னை படைச்சதுக்கு நன்றின்னு நம்ம தொழுவுறோம். அல்லாஹ் என்னை படைச்சதுக்கு நன்றி அப்படின்னு நம்ம அல்லாஹ்க்காக தொழுவுறோம். ஃபரலு வந்து அல்லாஹ்க்காக தொழுவுறது. நஃபீல் வந்து நம்ம எந்த நேரத்துலையும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம எங்கே வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் என்ன நம்ம நினச்சிக்கிட்டு என்ன தொழுவோம்னாலும் நம்ம நஃபீல் ரெண்டு ரக்காயத்து தொழுவோம். நம்ம வந்து நஃபீல் வந்து மூணு வக்கத்து தொழுவைக்கு தான் உண்டு. ஒன்று லொஹருக்கு இருக்குது, ஒன்று மகரிபுக்கு, ஒன்று இஷாவுக்கு. இந்த மூணுக்கு தான் நம்ம வந்து நஃபில் தொழுவுறோம். ஆனால் நஃபில் வந்து நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம எப்போ வேணாலும் நம்ம தொழுவலாம்னு வச்சிங்க. அதில் ஒரு சிறப்பு இருக்குது. நம்ம நினச்சதை நம்ம நடத்தி காட்டுறது நஃபில் தொழுகை. என்னன்னு சொல்கிறீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஊருக்கு போகிறோம், ஒரு தேசத்துக்கு போகிறோம், ஒரு டூருக்கு போகிறோம், ஒரு ரயிலில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், ஒரு கல்யாண காட்சி, ஒரு டாக்டர்கிட்ட, ஒரு மருத்துவம், ஒரு டெஸ்ட்டுக்கு, எல்லாத்துக்குமே நம்ம நஃபில் தொழுவை தொழுதுட்டு போகிறது நல்லது. நம்ம நஃபில் தொழுவை வந்து இப்போ ஒரு புது பள்ளியாசை திறக்கிறாங்கன்னு வச்சிங்க, அப்போ கூட நம்ம எங்கே என்ன செய்கிறோம், அங்கே போய் நஃபில் தான் தொழுவுறோம். ரெண்டு ரக்காயத்து. நம்ம வக்கத்து தொழுவை நேரம் இருந்தால் தொழுவுறோம். அப்பயே அதை தொழுவுனா நவுந்துங்க நவுந்துங்க சீக்கிரம் நவுருங்க, நீங்கள் தொழுதுட்டீங்க நவுருங்க, நம்மளை தொத்தி விட்ருவா. அதே மாதிரி நஃபில் வந்து நம்ம குழந்தை பிறக்க போதா அப்போ நஃபில் தொழுதுட்டு போகலாம். நமக்கு நான் இப்போ என் பையனுக்கு நான் பொண்ணு பார்க்க போகிறேன்னா தொழுதுட்டு தான் போனேன். குழந்தை பிறக்கறதுக்கா அப்பயும் அதை மாரி செஞ்சுட்டு தான் போனேன். அது மட்டும் இல்லாமல் என் மருமகளுக்கு குழந்தை பிறக்கதா எல்லாம் நல்ல விதமாக பிறக்கணும் அப்படின்ட்டு தொழுதுட்டு தான் போவேன். அப்போ நஃபில் வந்து எனக்கு கை கண்ட மாமருந்து மாரி. இதில் என்ன நான் நஃபில் தொழுவலை, அல்லாஹ் என்ன நல்லதை என்னோட சேர்த்து வை, கெட்டதை என்னை விட்டு விலக்கி வை, இதை தான் நான் அல்லாட்ட எனக்கு கேட்பேன். அதேமாரி நஃபில் தொழுதுட்டு தான் நான் எங்கேயுமே போவேன், எங்கேயும் வருவேன். ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும், கல்யாணம் காட்சி இருந்தாலும், ஊர் தேசமாக இருந்தாலும், பஸ்ஸில் காரில் எங்கே போனாலும் நஃபில் தொழுவா நான் போக மாட்டேன். என்னோட பழக்கம் அதுன்னு வச்சிங்க. இதில் இவ்வளவும் கதை கேட்டு கழனி பானில் கையை விட்ட மாதிரி நான் செஞ்ச தப்பு என்ன தெரியுமா? இந்த டாக்டர்கிட்ட போய் கண் ஆப்ரேஷனுக்கு போனேன் பாருங்க, அதுதான் நான் பண்ண தப்பு. என்னன்னா, மொதல் நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் வந்து ரெண்டு ரக்காயத்து நஃபில் தொழுதுட்டு அல்லா நீ என் கூட வாடா அல்லா அப்படின்னு சொல்லிட்டு நல்லதை என்னோட சேர்த்து வை, கெட்டதை விலக்கி வைடா அல்லான்னு சொல்லிட்டு நஃபில் தொழுதுட்டு போனேன். டெஸ்ட்டு எல்லா டெஸ்ட்லேயும் பாஸ் ஆகிட்டோமா. சுகரா பிபி எதுவுமே இல்லை, எல்லாம் குறைஞ்சி இருக்குது. இசிஜி எடுத்தார், ரத்தம் டெஸ்ட்டு, ரத்தம் அளவு எல்லாமே எடுத்து எல்லாம் நார்மலாக இருக்குது, நீங்கள் வாங்க ஆப்ரேஷன் டேட்டு கொடுத்துட்டான். அப்பயாவது என்னன்னு தெளிவாக இருந்துச்சா?
சரி வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா வெள்ளிக்கிழமை. அல்லாவே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம குத்துபா கழிக்கிற முடியும் எந்த வேலையும் நம்ம செய்ய மாட்டோமே, பயப்படுவோமே, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வச்சாச்சே, அதுவும் புற காத்தாலையா இருக்க, சரி ஓ ஏதோ அல்லாஹ் நல்லது செய்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டோமா. மறுநாள் மாத்திரைலாம் கொடுத்தாரு. அந்த மாத்திரையை மட்டும் முழுங்கிட்டு நைட்டு படுத்து தூங்கிட்டு மறுநாள் காலைல ஏஞ்சி என் ஃபேமிலி டாக்டர் வேறு ஹார்ட்டு மாத்திரை வந்து அஞ்சு நாளைக்கு முன்னாடி நிப்பாட்டிடணும், ஆப்ரேஷன் முன்னாடி, ஆப்ரேஷன் பண்ண அப்புறம் அஞ்சு நாளைக்கு நிப்பாட்டிடணும், அப்புறம் தான் நீங்கள் சாப்பிடணுன்னாரு. அதேமாதிரி நம்ம முன்னாடி அஞ்சு நாள் நிப்பாட்டி இருந்தேன் ஒரு முன்னெச்சரிக்கையாக. அதனால் நான் ஒத்துக்கிட்டு டக்குன்னு வந்துட்டேன்டாமா. வந்த பிறகு திருப்பி போனல்ல தொழுவாமல் போயிட்டேன். நஃபில் கட்டி தொழுவாமே போய் பறக்க பறக்க ஏழு மணிக்கு ரெண்டு இட்லியை போட்டுட்டு மாத்திரை பிபி மாத்திரையை மூணு போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு ஊசியை போட்டு சுகர் ஊசியை போட்டு ஓடிட்டேன். போய் அங்கே உக்காந்தோடனே அப்பயும் நான் புள்ள மண்டையில் அப்பயும் எல்லாத்தையும் மறந்து அங்கே போய் ஆப்ரேஷன் பண்ணால் நூற்றி எண்பது. டாக்டர் ஹார்ட் டாக்டர் வந்துட்டார். அதுக்கு தண்ணி பீஸுன்னு வச்சிங்க. வந்து என்னம்மா பிபி குறையிலையே அப்படின்னோடனே, என்னப்பா எத்தனை மாத்திரை போட்டீங்க? மூணு மாத்திரை போட்டேன் தம்பி. அப்படியா, இந்தாங்க இன்னொரு மாத்திரை சேர்த்து போடுங்க, இந்தாங்க இதையும் பிபி மாத்திரை தான் போடுங்கன்னு அதையும் போட்டாச்சு. அப்பயும் குறையில. சரி நாலு மாத்திரை போட்டிருக்கீங்க, போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துடலாம், ஒன்றும் செய்து போங்கன்னு அனுப்பி விட்டாருமா. போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துட்டேன். வந்துட்டு வீட்டுக்கும் வந்துட்டேன். அப்பயும் புத்தி இல்லை. எல்லாம் விட்டுட்டு மறுநாள் பார்த்து டாக்டர்கிட்டையும் செக்கப் பண்ணிட்டு வந்துட்டேன். ஒன்றும் செய்யலாமா. மறுநாள் பார்த்தா கண்ணு தெரியலடாமா, சுத்தமாக தெரியல கண்ணு. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை தெரியல, திங்கக்கிழமை தெரியல. பயம் எடுத்து போய் வெட வெடத்து போய் கண்ணில் ஊற்று தண்ணி, கண்ணை புட்டிங்கி வலி எடுக்குது. ஓடிட்டேன் டாக்டர்கிட்ட. திருப்பி ஓடி போய் கேட்டால் அவர் எல்லா டெஸ்ட்டும் பண்ணுன்ட்டார். ஒம்பது டெஸ்ட்டு, எல்லா டெஸ்ட்டும், நரம்பு டெஸ்ட்டு, என்னமோ ரெட்டினா டெஸ்ட்டு, எஸ்கேன்னு அது இது எல்லாத்தையும் சொன்னார். சரி என்னப்பா செய்கிறது, நாளைக்கு வாங்க எல்லா டெஸ்ட்டும் எடுத்துருவோம், இந்த மருந்து மாத்திரையை போடுங்க அப்படின்ட்டு ஆயில்மெண்ட்டு இந்த கண்ணுக்கு சொட்டு மருந்தும் கொடுத்தாரு. வாங்கிட்டு வந்துட்டேன். வந்தோடனே தான் புத்தி வருது, தொழுவாமல் போயிட்டேன்னு. அட அல்லாவே, நம்ம நான் நஃபில் தொழுவாமல் போனது தான் இந்த கஷ்டப்பட்டோமா சீரழிவான்னு சொல்லிட்டு மறுநாள் செவ்வாய்க்கிழமை மூஞ்சி சுத்தமாக தண்ணி தொட்டு அந்த கச்சில தொடச்சிட்டு செவுத்துல தடவி மசகு செஞ்சுட்டு ரெண்டு ரக்காயத்தை அல்லா பெறால நஃபில் கட்டி தொழுதுட்டு, அல்லா நீ எனக்கு தோண இந்த உயிரை கொடுத்த நீன்னு இந்த கண்ணுக்கு ஒளியை தாடா அல்லான்னு சொல்லிட்டு ரப்பு கிட்ட சொல்லிட்டு போனோம்மா. போய் அல்லா என்ன ராகத்தாக்கி வச்சான், எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டு பயப்படாதீங்க அல்ஹம்துலில்லா ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க, நரம்புலாம் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வந்து சுகர் ஜாஸ்தியாகவும் பிபி ஜாஸ்தியாக இருக்கிறதால இந்த மாதிரி நிலைமையாயிடுச்சு, உங்களுக்கு பார்வை தெரிய ரெண்டு மாதம் கிட்ட ஆகும், நீங்கள் அது முடியும், நீங்கள் ரெண்டு மாதம் முடியும் சொட்டு மருந்து போடணும், அடுப்புக்கிட்ட சமையல் செய்யக்கூடாது, வெளியே போகாதீங்க அப்படின்னு சொன்னாருமா. சரின்னு சொல்லிட்டு அல்லா இதை சொல்லுடாலான்னு அல்லாவுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு அதோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். அங்கே இருக்கிற பிள்ளைங்களாம் நல்ல பிள்ளைங்க, நல்லா கவனிச்சிச்சோ, வாசம் முடி வந்து வழி அனுப்பிச்சோ. வந்துட்டேன்னு வச்சிங்க. அல்லான்னு வந்த பிறகுதான் தெரியுது நமக்கு, நம்ம இதை செய்யாத தொழுவாத போனோமே அதுக்குள்ள தண்டனையான்னு. என் மருமகா, ஏன் மாமி தொழுவாத போயிட்டியா, அதனால தான் இப்படியே பார்த்தீங்களா தொழுவிட்டு போயிருப்பீங்களா போகலையான்னு அவள் எனக்கு விசாரிக்கிறா. அப்புறம் தான் தெரியுது நம்ம மரமண்டைக்கு எதுக்கு நான் சொல்கிறேன்னா என்னோட அனுபவத்தை சொல்கிறேன். நஃபீல் தொழுவையில் அவ்வளோ ஒரு மகத்துவமும் அவ்வளோ ஒரு சிறப்பும் இருக்குது. நீங்கள் எது வேணும், எது நடக்கணும், எது நல்ல விதமாக நடக்கணும் அப்படின்னு கேட்கறதுக்கு அல்லாட்ட நீங்கள் தொழுது நஃபீல் தொழுதுட்டு நீங்கள் வெளியே போங்களேன், அது ஜெயமாக்கி வைப்பான் அல்லாஹ். மனசு யாராவது வருத்தப்பட வச்சுட்டாங்களா, உடனே அல்லாட்ட தொழுது அல்லா நீ பார்த்துக்கோ அப்படின்னு அவன்கிட்ட ஒப்படைச்சிருங்க. இந்த நஃபீல் தொழுதுட்டு ஒப்படைச்சிங்களேன், அல்லாஹ் அதை என்னன்னு கேட்பான். நீங்கள் நஃபீல் மேலே, நஃபீல் தொழுவை மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. என் வாழ்க்கையில் நடந்தது இருக்குது. இப்போ இந்த சின்ன விஷயம் இது வரைக்கும் நான் தொழுவாமல் போனதில்லை. இது நான் பட்ட கஷ்டத்துக்கு பாருங்கள், தொழுவாமல் போனதுக்கு நான் பட்ட பலனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அல்லாவோட துவா பர்க்கத்தால், அல்லாவோட அருளால், உங்களோட துவா பர்க்கத்து, நீங்கள் செல்ல பிள்ளைங்க எல்லாரும் எனக்காக துவா செஞ்சீங்க பாருங்க, அதுவே மேன்மையான சிறப்பு. நீங்கள் செஞ்சதில் எனக்கு இப்போ ஓரளவு, அதாவது எண்பது பாயிண்ட் எனக்கு தேவலாம் செல்லங்களா, இன்னும் இருபது பாயிண்ட் அல்லாஹ் லேசாக்கி வைக்குவான்னு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் வந்து இது வரைக்கும் எனக்கு துவா செஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி செல்லங்களா. என்ன என்னோட அனுபவத்தை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேனே தவிர வேற ஒன்றும் இல்லை. நாளைக்கு நம்ம தஹஜ்ஜுத் தொழுவையை பற்றி பார்ப்போம். அதையும் என் குடும்பத்தில் நடந்ததை தான் சொல்ல போகிறேனே தவிர நான் தனியாக எதுவும் சொல்ல போகிறதில்ல. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் இப்போ பேசுகிறது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் வந்து அல்லாவிட்ட கேட்டு அல்லாவிட்ட துவா செஞ்சு பாருங்கள். நஃபீல் தொழுகை தொழுதுட்டு அல்லாஹ் வந்து எல்லாம் நன்மையாக்கி மேன்மையாக்கி வைப்பான். சீரும் சிறப்பும் நமக்கு தருவான். அல்ஹம்துலில்லாஹ். சந்தோஷமாக இருங்க. அஸ் அஸ்ஸலாமு அலைக்கும்.